வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் ஒரு சிறிய மரத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அந்த மரமானது என்ன மரம் என்பதை வீடியோ எண்டில் பார்க்கலாம். தற்போது அந்த மரத்தின் காட்சி பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது மிக அருமையாக உள்ளது. ஆனால் இந்த மரம் அத்தி மரம் கிடையாது. தற்போது அதன் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. வீடியோ முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. கடைசியில் என்ன மரம் என்பதை பார்க்கலாம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. தற்போது அதன் கிளைகளில் அது காய்த்திருக்கும் தன்மையை பாருங்கள் நண்பர்களே. ஆனா அத்தி மரம் கிடையாது நண்பர்களே. கிளைகளில் காத்திருக்கக்கூடிய காட்சி பதிவு உங்கள் பார்வைக்கு நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அருமையான காய்கள் அதன் கிளை பகுதியிலே காய்த்திருக்கக்கூடிய தன்மைகளை பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது கிராமங்களில் காணப்படுகின்ற அந்த ஒரு வகையான செடியானது பார்த்தீங்கன்னா பேய் அத்தி என்று சொல்வார்கள். பேத்தி என்று நமது பகுதியில் சொல்வார்கள். தற்போது காணப்படுகின்ற காட்சி பேய் அத்தி நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பேய் அத்தி என்று சொல்லக்கூடிய பேத்தி என்று நமது கிராமங்களில் சொல்வார்கள். அந்த மரத்துடன் காட்சி தான் நண்பர்களே தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நன்றி விவசாய.